வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இது வரைக்கும் நம்ம வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து நமக்கு வந்து ஆயிரமாவது வீடியோ வந்து இன்றைக்கு போட போகிற வீடியோ. இது வரைக்கும் யூடியூப்பில் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்து, இந்த பிரபஞ்சத்திற்கு பல கோடி நன்றியை தெரிவித்து இந்த ஆயிரமாவது வீடியோவை இன்றைக்கி பதிவு பண்ணி போஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஆயிரமாவது வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்றத நம்ம பின்னாடி சொல்லுவோம். முதல்ல இந்த ஜோதிடத்தில் எப்படி வந்தேன் அப்படின்றத வந்து ஒரு சின்ன ஒரு குறிப்பாக எடுத்து சொல்லி அப்புறம் வீடியோவை நம்ம நிறைவு பண்ணுவோம். தொழிலில் பலவிதமான தடை தாமதங்கள், ஒரு தொழில் ரெண்டு தொழில் இல்லை, பல தொழிலை வந்து நான் செய்திருக்கேன். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்கேன், சாதாரண கடையில் ஒர்க் பண்ணியிருக்கேன், சொந்த கடை வச்சுருக்கேன், பல தொழில். அதுவும் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி ஏறுவாங்க. பல கம்பெனியில் வந்து அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அந்த தொழில் ஏன் அடி அடிக்கடி மாறுது அப்படின்றதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த ஜோதிடம். இந்த ஜோதிடம் வந்து என் என்னுடைய அம்மாவினுடைய அப்பா பார்த்துருக்காரு இந்த ஜோதிடத்தை. அந்த வழியில் வந்து நான் பார்க்குறேன். என்னை சார்ந்து என்னுடைய உறவுகளில் யாரும் வந்து ஜோதிடத்தை பார்க்கலை. இந்த ஜோதிடத்தை பத்து ஆண்டுகளாக இதில் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம். பலவிதமான மெத்தடில் வந்து ஜோதிடத்தை வந்து பயின்று நமக்குன்னு ஒரு மெத்தடு வந்து கரெக்டாக சரியான முறையில் போகக்கூடிய மெத்தடை வந்து நம்ம அதை கையில் எடுத்து அப்புறம் என்னுடைய தனித்தன்மையை இதில் புகுத்தி நான் சொல்லிக்கிட்டு வரேன் ஜோதிடத்தை. அதில் வந்து பாரம்பரியம்தான் முதல்ல தொட்டு ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் வந்து அட்சய லக்கண பத்ததின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து மரபணு ஜோதிடத்தை வந்து படித்தோம். அதுக்கப்புறம் வர்க்க சக்கரம்னு சொல்லிட்டு அந்த வடக்கு நாட்டிலலாம் வந்து நம்மளுடைய நார்த் சைடில் வந்து அதிகமாக வந்து வர்க்க சக்கரத்தை பயன்படுத்தி பார்ப்பாங்க, அந்த மெத்தடை படித்தோம். அதுக்கப்புறம் வந்து டிஎன்ஏ மரபணு ஜோதிடம், அதுக்கு அடுத்தது வந்து ராஜநாடி அதிகார கிரகங்கள்னு சொல்லிட்டு கா பார்த்திபன் அவர்கள் வந்து அவர் ஒரு முறையில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு, அதை வாங்கி படித்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பிருகு பிரபாகரன் ஐயா வந்து பிருகுநந்தி நாடி முறையில் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அந்த முறையும் நம்ம வந்து கையாண்டு அதை பயணம் பயணம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ சமீபத்தில் அனைத்து விதமான விஷயத்துலேயும் வாஸ்து கூட வந்து திருமதி பத்மாவதி அவர்கள் வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து நடத்துகிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து வாஸ்துவை கற்றுக்கிட்டேன். முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக அவங்களுடைய அனுபவத்தை வந்து வாஸ்துவில் சொன்னாங்க. அது அதன் மொழியை அந்த முறையை நம்ம கற்று இந்த ஜோதிடத்தை சொல்லும் பொழுது ஒருவருக்கு வந்து மனை வா வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் இதெல்லாம் எப்படி அமையும்ன்றதை வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்றதை அது மூலிமா சொல்லிகிட்டு இருந்தோம். கடைசியாக சுகர் நாடி மெத்தடுன்னு சொல்லிட்டு குருஜி விஜயன் ஐயா அவர்கள் வந்து ஒரு வீடியோவில் பார்த்து ஒரு நண்பர் வந்து இவர்கிட்ட இந்த சுகர் நாடி மெத்தட் வந்து நல்லா இருக்குன்னாரு. அந்த முறையில் வந்து அதை பயின்ற பிறகு நமக்கு வந்து இன்னும் பல முறை முறையில் வந்து பார்த்தாலும் இந்த சுகர் நாடி மெத்தட் வந்து எனக்கு நான் அதை வந்து எப்படி அதை உணர்ந்தனோ என்னவோ தெரியல. இத்தனை முறைகள்லாம் வந்தாலும் அதில் வந்து திருப்தி அடையாத எனக்கு அந்த சுகர் நாடி முறையில் வந்து பலனை எடுத்து சொல்கிறதுக்கு இன்றைக்கி கையாண்டு விதமாக பலவிதமான அனுபவங்களை பெற்றுக்கொண்ட அவர் வந்து நாற்பது ஆண்டுகளாக அதில் பயணம் பண்ணிகிட்ருக்காரு. அவருடைய மெத்தடை வந்து எடுத்து சொல்லும்போது இன்றைக்கி மன மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இன்றைக்கி வந்து ஆயிரமாவது வீடியோ போட்டுட்ருக்கேன். எப்படியா இருந்தாலும் ஒரு ஐநூறு பேருக்காவது இது வரைக்கும் என்னுடைய பங்களிப்பு இருந்திருக்கும் அப்படி நான் நம்பிக்கையில் தான் வந்து இந்த வீடியோவை ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ போட்டு அதன் மூலியமாக பெரும் பணத்தையோ இதுவே இது வரைக்கும் ஒரு ரூபா வந்து நான் சம்பாதிச்சில்லை. இருந்தாலும் மக்களுக்கு பயன்படணும். ஏன்னா நான் ஜோதிடத்தை தொடங்கும் பொழுது எடுக்கும் பொழுது எந்த விதத்தில் நான் எடுத்தேன்றத எனக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு தேடல் இருந்தது. இந்த ஜோதிடத்தை பார்க்க வரவங்களே யார் பார்ப்பார்கள் அப்படின்னா, எப்படி உடல்நிலை சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போகிறோமோ அது போல் மனநிலை சரியில்லைன்னா ஜோதிடத்துக்கு வருவாங்க. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும், பொருள் படைத்தவராக இருந்தாலும், அருள் படைத்தவராக இருந்தாலும் அவருடைய மனநிலை சந்தி சரியில்லாத பட்சத்தில் ஜோதிடரை சந்திப்பாங்க. அந்த சந்திக்கக்கூடிய நபர் அவர் தான்றத அவருடைய தலையெழுத்தில் எழுதியிருக்கும், இந்த ஜோதிடரை தான் சந்திக்கணும் அப்படின்றத. அப்படி அந்த ஜோதிடத்தை வந்து மிகப்பெரிய பணியாக இதில் வந்து பணம் காசு சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, அதாவது அடுத்த நிகழ்வு ஏன் அப்படின்றது, அதாவது பிறவியினுடைய பலனை உணர்ந்ததுக்கு மறைமுக செயலை. இப்போ வந்து ஒரு படிக்காதவங்ககிட்ட வந்து ஒரு நோட்டு புத்தகத்தை கொடுத்தோம்னா அதை படிக்க முடியாது, அதில் இருக்கிற எழுத்துக்களை வாசிக்க முடியாது. அதே போல் இந்த கட்டத்தை வந்து தெரியாதவங்ககிட்ட கொடுத்தா ஏதோ கட்டம் இருக்குது, அதில் கிரகங்கள் எழுதியிருக்காங்க, அதை தான் தெரியுமே கண்டி, ஆனால் அதில் இருக்கிற பலன்களை எடுக்க முடியாது. இப்போ நாம் வந்து அதை வந்து பார்த்த உடனே சில நிகழ்வுகளை நம்மளால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இறைவனுடைய பிச்சை இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சு மக்களுக்கு எந்த அளவுக்கு சர்வீஸ், அதாவது தொண்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். இப்போ என்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க தான் சரி, என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கே தெரியும், நான் என் என்கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து வீடியோவில் பதிவு பண்ணிடுவேன். ஏன்னா அதை வந்து நான் வந்து தக்க வச்சிருந்து இன்னும் எவ்வளவு காலம் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்றத விட, அந்த செய்தியை உள்ளே வச்சிருக்கிறத விட உலகுக்கு எடுத்து சொல்லும்பொழுது நமக்கு அது என்னமோ ஏதோ ஒரு பாரத்தை இறக்கின மாதிரி அது ஒரு ஃபீல் ஆகும் எனக்கு. ஏதோ ஒரு செய்தியை, நமக்கு தெரிஞ்ச செய்தியை நான் நம்ம மற்றவர்களுக்கு சொல்லிட்டோமேன்றது என்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து எனக்கு அந்த பழக்கம்தான். என்னுடைய நண்பர்கள்கிட்ட கூட பேசும்பொழுது நான் என்ன அதிகமாக பேச விட்டு என்னுடைய நண்பர்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க. அதுபோல் இன்றைக்கி அந்த செயல்லாம் ஏன் நடந்தது அப்படின்னா இந்த செயலுக்குதாக தான் இந்த ஜோதிடத்தை தொட்டு இதில் பயணம் பண்ணணும்னு இருக்கிறது. சரி, என்னுடைய குறிப்புகள் போதும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சுகர் நாடியில் இவ்வளவு நாளாக, அதாவது லக்கணத்தை பற்றி சொல்லியிருப்போம், இரண்டாம் இடத்தை சொல்லியிருப்போம், மூன்றாம் இடம் முயற்சி சாணத்தை, வண்டி வீடு வாகனம், அவனுடைய குலதெய்வம் அருள், அந்த பூர்வ புண்ணியம், ஆறாம் இடம் நோய் கடன் வம்பு வழக்கு, ஏழாம் இடம் திருமணம் பந்தம் சமூகம் பார்ட்னர் வர்த்தகம், அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்போம். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அதை மட்டும் இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோவிலையும் நான் போட்டது கிடையாது. ஆனால் இந்த சுகர் நாடியினுடைய மெத்தடில் பயன்படுத்தி ஒரு ஒருவருடைய விதியை கூட நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியும்ன்றதுக்காக தான் இந்த பதிவு ஆயிரமாவது வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். அதாவது ஒரு ஜாதகரை ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்குவோம், அது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்திலேயே சந்திரன், புதன், சனி, இரண்டாம் இடத்தில் செவ்வாய், மகரத்தில் வந்து கேது, கடகத்தில் சுக்கிரன் ராகு, சிம்மத்தில் சூரியன் குரு. இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகர், இவருக்கு குரு தசை புதன் புத்தி போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட அந்த ஜாதகத்தை எடுத்து சொல்லும்பொழுது வரும்பொழுது சொல்கிறோம், உங்களுடைய தாயாருக்கு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். எப்படி இந்த ஜாதகத்தை நம்ம அவருக்கு சொன்னோம் தாயாருக்கு கண்டம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் மூணு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு பெறும் பட்சத்தில் மரணத்தை தரும். இந்த ஜாதகருக்கு தாயார்னா லக்கணத்திலிருந்து, இவர் கன்னி லக்கணம், லக்கணத்திலிருந்து நாலாம் இடம் வந்து குரு, தனுசு வீடு. அந்த குரு வந்து சிம்மத்தில் இருக்கார். அதை வந்து நம்ம லக்கணமாக போட்டுப்போம். ஏன்னா சுகர் நாடியில் வந்து எந்த பாவகத்தை நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அவர் தான், அந்த இடம் தான் அவங்களுக்கு லக்கணம். இப்போ இவங்களுக்கு சிம்மத்தில் குரு உட்காந்துருக்குதா, சிம்மத்தை லக்கணமாக போட்டு இவங்களுடைய தாயாருக்கு இப்போ குரு தசை புதன் புத்தி போயிட்டுருக்கு. அதாவது குரு சு பூர நட்சத்திரத்தில் ஏறி நின்று தசை நடத்திட்டு இருக்காரு.
அந்த புதன் புத்தி, புதன் வந்து உத்தர நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ பாருங்க, மூன்று எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இந்த ஜாதகருடைய தாயாருக்கு, அதாவது லக்கணத்திலேருந்து நாலாம் இடம் குரு, குரு வந்து பன்னிரெண்டில், அதாவது அவருடைய லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் வந்து அமர்ந்து அதை லக்கணமாக போடும்போது குரு தசை புதன் புத்தி போயிட்டு இருக்க பார்த்து இவங்க இவருடைய தாயாருக்கு கண்டம் சொன்னோம். இவருடைய தாயார், இந்த ஜாதகருடைய தாயார் நல்ல நிலைமையில எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் நல்லா வாழ்ந்துட்டுருக்காரு. இங்கே இங்கே கவனிக்க வேண்டியது பாருங்க, எழுபத்தி ரெண்டு வயசு தான். ஆனால் அவங்க சுகமான வாழ்க்கை, உடல்நிலை எந்த விதத்தில் சுகர் இல்லை, பிபி இல்லை, எந்த ஒரு நோயும் இல்லை, நல்லா தான் நடமாடிட்டு இருக்காங்க. அவருடைய தாயாருக்கு இந்த புதன் புத்தி ஆரம்பித்து எட்டு மாதம்தான் ஆச்சு. அவங்களுக்கு ஸ்ட்ரோக் ஒன்று வந்தது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. மூணே நாள் மரணத்தை எழுதிவிட்டார்கள். இது எப்படி சுகர் நாடியிலே இவ்வளவு துல்லியமாக சொல்லுது பாருங்க. மூணு எட்டு பன்னிரெண்டு, மூன்றாம் இடம் சுக்கிரன், சுக்கிரனுடைய சாரத்தில் குரு நின்று குரு தசை நடக்குது. அந்த சுக்கிரன் அந்த சிம்ம லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து பன்னிரெண்டாம் இடம், எட்டாம் இடத்தினுடைய சிம்ம லக்கணத்துக்கு அட்டமாதிபதி குரு, குரு லக்கணத்திலே அந்த தாயாருக்கு லக்கணத்திலே. இப்போ மூணு எட்டு பன்னிரெண்டு ஒருவருடைய ஜாதகத்தில் தொடர்பு இருந்ததுன்னா அது மரணத்துக்கு நிகரான கண்டம், இல்லைன்னா மரணத்தையே எழுதிவிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த இப்போ பாருங்க, ஒரு நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சி நடக்குதோ அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், பன்னெண்டு பாவகத்தினுடைய கேள்வி, ஒரு பாவகத்துக்கு இருபத்தெட்டு கேள்வி இருக்கும், பன்னெண்டு பாவகத்துக்கும் கேள்வி. அந்த பாவகம் இந்த ஜாதகருக்கு என்ன உறவு, அந்த உறவினுடைய கிரகம் எங்கே நிற்குது, அந்த நிற்கின்ற கிரகத்திற்கு அந்த தசா புத்தி எப்படி பயணம் பண்ணிட்டு இருக்கோ அதற்கு ஏற்றார் போல தான் அந்த விதிவிலக்கு. இறைவனுடைய படைப்பு ஆறார வகுத்து அருட்பெருஞ்சோதி எப்படி வந்து வகுத்து இந்த பரபிரம்மம் இயங்கிட்டு இருக்கோ அதுபடி நடக்கும். இது ஏன் இப்படி நம்ம இப்படி சொல்கிறோம்னா, இதனால தான் நிறைய விஷயங்களில் ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை, ஒருத்தருக்கு வந்து க வேலையில் பிரச்சனையாக இருக்குது, ஒருத்தருக்கு வந்து படிப்பே இல்லை, ஒருத்தர் படிச்சுட்டு பெரிய லெவலில் இருக்கார், ஒருத்தர் அரசு துறையில் இருக்கார், ஒருத்தர் அரசாங்கத்தில் இருக்கார், அர அரசியலில் இருக்கார். இந்த மாதிரி நிலைப்பாடுகள்லாம் வந்து ம மற்ற விஷயங்களில் எடுத்து சொல்லும்பொழுது இந்த சுகர் நாடியில் வந்து அவர் எங்கே நிற்கிறாரு, அவர் நின்ற காலதிபதி எப்படி இருக்காங்க, அவர் நின்ற காலாதிபதி எப்படி இருக்காங்கன்றத வந்து பார்க்கும் பொழுது அதாவது பார் முதல்ல சுகர் நாடியை பார்க்கும்போது தலையே சுற்றும். ஏன்னா ஒருத்தர் நிற்கிற நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும், அவர் நின்ற காலாதிபதி இன்னொருத்தர் எப்படி இருக்கார், அவர் நின்ற காலாதிபதி இன்னொருத்தர் எப்படி இருக்கார், அதை எப்படி எடுத்துன்னு வந்து இதில் கோக்கணும் அப்படின்றத தான் அந்த சுகர் நாடியினுடைய முக்கிய கோல்டன் விதியே. பார்க்கறதுக்கு இன்னமும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி மிக மிக எளிமையான முறையில் ஒரு மரணத்தை யாருமே எந்த ஒரு ஜோதிட முறையிலையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இந்த விஷயத்தை இந்த ஜாதகருக்கு அவருடைய தாயாருக்கு முன்கூட்டியே சொல்லியாச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கணும். ஆனால் அவங்க நல்லாவே இருந்தாங்க. அதாவது அற்புதமான மரணத்தை எழுதியிருக்காங்க. எழுபத்தி ரெண்டு வயசில் மூணே நாள் தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. பட்டுன்னு அந்த பிரெயின் ஸ்ட்ரோக்குனா எப்படி இருக்கும் பாருங்கள், அது உடனே வந்து அதனுடைய ரிசல்ட் கிடைச்சிருச்சு. ஒரு ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், அப்படி கூட இல்லை இவங்களுக்கு. ஏன் இந்த மரணத்தை எவ்வளவு துல்லியமாக எடுத்து சொல்லுது அப்படின்றத இந்த சுகர் நாடியினுடைய மெத்தடு. அதனால தான் இந்த ஆயிரமாவது வீடியோவில் இதை நான் வந்து இது வரைக்கும் எந்த வீடியோவிலையும் நான் பதிவு பண்ணது கிடையாது. மற்ற விஷயங்களில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு பன்னெண்டு பாவகத்தில் எந்த கேள்வி கேட்டாலும் இன்றைக்கு நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்ப்பது பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எனக்கு என்ன தெரியுதோ அந்த விஷயத்தை அப்படியே இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா நான் இல்லைன்னா கூட இந்த வீடியோ வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த யூடியூப்பில் பதிவு பண்ணி பா பார்த்துட்ருக்கோம், போட்டுட்ருக்கோம். பரிகாரம் கிடையாது. நான் இறைவனை பரபிரம்மமாக பிரபஞ்சமாக தான் நான் வந்து நம்புவேன். இன்றைக்கு கூட பாருங்கள், மயிலாப்பூரில் நம்ம இருக்கிற இடத்துல தேரோட்டம் போயிட்டுருக்கு. தேரை போய் பார்த்துட்டு அதில் வந்து ஒரு வீடியோவை ஸ்டார்ஸ் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இறைவனை மனதால் உணரக்கூடியவன். இந்த சிலைகளுக்கு கொடுக்கக்கூடிய செல்வாக்கை விட நான் அந்த பிரபஞ்சத்திற்கு மனதில் கொடுப்பேன் அந்த செல்வாக்கு. ஏன்னா ஒருத்தர் வந்து மூல, அதாவது மூலவர்னு சொல்லுவாங்க, மூல கற்ப கிரகத்தில் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய மனம் எண்ண அலைகள் குப்பைகள் நிறைய இருக்குது. அந்த மனிதன் அந்த கற்சிலைக்கு செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கும்? அதை தொட்டு நிறவும் போது அதை செய்யணும்னு அவருடைய தலையெழுத்து இருக்கே, ஆனால் அவருடைய மனம் வந்து குப்பையில் இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கை சரியில்லை அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. எது எதை எப்படி படைச்சிருக்கானோ இறைவன் ஆறாற வகுத்து அழகாக உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அழகாக இறைவன் படைத்திருக்கிறார். அதனால் நான் வந்து பரபிரம்மத்தை எப்படி நம்புவேன்னா, அருவுருவமாக இருக்கக்கூடிய செயல் வடிவம், அந்த வடிவத்தை நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத நான் நம்புறவன். அதனால தான் இந்த படிநிலைகள்லாம் அப்போ கோயிலுக்கு சென்று கோயில் வழிபாடு இதெல்லாம் வந்து சிறு வயதிலேருந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோமே, அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதுனா அதெல்லாம் வந்து ஒரு ஊன்றுகோல் தான், ஒரு முதற் படி தான். ஒரு இறைவனை அடைவதற்கு உண்டான இந்த அடைந்த நம்மளுடைய ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், மகா பெருமான்கள்லாம் கோயிலை வந்து முதல்ல ஆரம்பித்து வழிபடுவாங்க. வள்ளலார் கூட வந்து ஆரம்பத்தில் வந்து திருவெற்றியூர் போவார், திருத்தணி போயிருக்காரு, கந்தக்கோட்டம் போயிருக்காரு. இவை இவையெல்லாம் சென்று அடைந்து அந்த இறைவனுடைய திருவருளை பெற்ற பிறகு எது வந்து நிதர்சனமான உண்மை அப்படின்றத வந்து அப்படி தெல்ல தெளிவாக அவருடைய அருட்பெருஞ்சோதி அகவல் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு பாடல்களில் வந்து வ வரிகளில் சொல்லியிருக்கார் அற்புதமாக. எந்த இடத்துலையும் வந்து மக்கள் வந்து ரொம்ப மூட நம்பிக்கையில் செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து இறைவன் இந்த தெய்வங்கள் நம்மளை வந்து இந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணுங்க. பாருங்கள், இன்றைய உலகத்தில் ஒரு கோயிலுக்கு போனோம்னா அவ்வளவு பெரிய இடர்பாடுகள், பணம் இருந்தால்தான் அந்த இடத்த வந்து நிறைய செல்வாக்குடையவர்களுக்கு மட்டுமே வந்து இறைவன் என்ற ம கோட்பாடு மாதிரி வந்துடுச்சு. ஆனால் அதை இறைவனை தானாக உணர்ந்தவர்கள், இறைவனுடைய சக்தியை பெற்றவர்கள், அவரவர்களுடைய ஜாதகத்திலே கட்டங்கள்லேயே தெரியும். இந்த அவர்களுக்கெல்லாம் வந்து எளிமையாக தெரியும், இறைவன் வந்து நீக்கமற நிறைந்திருக்கும் ஒவ்வொரு செல்களிலையும் ஒவ்வொரு ஆத்மாவிலையும் இருக்கார் அப்படின்றத வந்து நம்ம உணர்ந்துக்கலாம். இப்போ இந்த ஜாதக இந்த வீடியோவில் வருவோம் நம்ம. இந்த மரணத்தை கூடும் மிக துல்லியமாக சொல்லக்கூடிய சுகர் நாடி மெத்தட் வந்து மிக அற்புதமாக இருக்குது. இந்த முறையில் வந்து நீங்கள் வீடியோ கற்றுக்கிட்ட அந்த ஜாதகத்தை கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, என்னுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, என்னை இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது வரைக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த ஆயிரமாவது வீடியோவை பதிவு பண்ணுறேன். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நல் உலங்க உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து, நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடிய போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நினைவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.